இப்போ ஒரு ஊடகவியலாளராக நீங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்க இந்த இந்த அணுகுமுறையை? அப்படிதான் நான் அணுகுமுறை. ஒன்றும் இல்லை, இது
இல்ல, இது பின்னணியில ஏதோ சதி இருக்கா? இல்ல மேல்மட்டத்துல பெரிய கட்சிகள்லாம் சதி இருக்கா? அந்த மாதிரி இருக்கா?
சதிங்கிற வார்த்தை ரொம்ப கடுமையாக இருக்கு. ஏதோ ஒரு வேலை இருக்குல்ல, அது எல்லாருக்கும் தெரியுது தானே. இப்போ அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையும் ஆற்றல் இல்லாமல் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. இப்போ ஓநாய்கள் அதிகமாக மேயிற இடத்துல வாழ வேண்டிய சூழல் வந்தால் அதோட அதை எதிர்கொள்கிற ஆற்றலை நம்ம வளர்த்துக்கணும், அவ்வளோதான். அது இது வந்து இதெல்லாம் க எதிர்கொள்ள முடியாதுன்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்க கூடாதுல்ல. எதுப்பா அது வரும், சின்ன எங்கே போயிடுவாங்க. சட்டப்படி பார்த்தா, நியாயமாக பார்த்தா, அது தேர்தல் விதிமுறை அவங்க கொடுத்துருக்கிற ஒரு வரைவு இருக்குல்ல, அதன்படி பார்த்தா அந்த சின்ன எனக்கு தான் வரும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் ஏர் உழவன் சின்னம் கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னாங்க. வண்டி சக்கரம் கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்னாங்க. அரிக்கன் விளக்கு கேட்டேன், அது ஒரு மாநில கட்சிக்கு கொடுத்துருக்குன்றாங்க. அப்போ எனக்கு கொடுத்த இதை கொண்டு அங்கே வட இந்தியாவில் ஒரு வட மாநிலங்களில் ஒன்றுனா தெரியாது தம்பி, பக்கத்தில் இருக்கிற ஒரு மாநிலத்தில் இருக்கிறவருக்கு ஒரு புதுசாக போய் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவர் போட்டி போடுவாரா இல்லையான்னு தெரியாமல் உடனே இப்போ எனக்கெல்லாம் தேர்தல் அறிவித்து ஒரு வாரம் கழிச்சு தான் சின்னமே ஒதுக்குனாங்க. நீங்கள் எதுக்கு இப்போ அதுக்குள்ளே நீங்கள் ஒதுக்கி ஒதுக்கிருக்கீங்க? அது எனக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நான் வழக்குக்கு போகிறேன், நீதிமன்றம் வந்து உறுதியே அது எனக்கு தான் தரும், அது என் பக்கம் தான் வரும். அதனால நாங்கள் அது ஒன்றும் தடை பண்ணல, நீங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க பார்ப்போம்னு
நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் விதி பிரகாரம் வந்து எந்த கடைசியா ஒரு கட்சி போட்டி போட்ட ஒரு சட்டமன்ற தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ ஒண்ணு புள்ளி ஒரு சதவீதம் வாக்கு பெற்றுள்ளால் அந்த சின்னம் கொடுக்கணும் அப்படின்னு விதி இருக்கு. நம்ம வந்து ஆறு ஆமா ஆமா ஏன் கேட்கல?
முன்னுரிமை கொடுக்கணும்னு இருக்கு. அப்போ என்னை கேட்டிருக்கணும்.
இதுல இந்த அந்த கட்சியும் வந்து புதுசா அந்த கட்சியை ரெண்டு தொகுதியெல்லாம் போட்டி போட்டிருக்காங்க.
அது உங்களுக்கு ஏன் கேட்கலன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏன் கேட்கல? நம்ம ஆறு தேர்தலை போட்டிட்டு இருக்கோம். உள்ளாட்சியிலிருந்து இடைத்தேர்தல், பாராளுமன்றம், சட்டமன்றம். அது அவங்க நமக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், கொடுப்பாங்க.
இதை நம்ம எப்படி அது சட்ட ரீதியாக அணுகுறோமா இல்ல வந்து தேர்தல் ஆணையத்துக்கு
பேச்சுவார்த்தை நடக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக பேச்சுவார்த்தை நடக்குது. ஆனாலும் நான் செவ்வாய்க்கிழமை வழக்கு போட்டேன். அது பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தாலும் வரலைன்னாலும் இது ஒரு முற்று பெறணும்ல. நாளைக்கு எனக்கு வந்தது இன்னொரு இதே மாதிரி ஒருத்தருக்கு பாதிக்கப்படலாம், இதே மாதிரி ஒரு இது ஒருத்தர் இன்னொருத்தர் பாதிக்கப்படலாம். அதனால இது ஒரு முற்று வைக்கணும். ஒரு கண் என்னைய கேட்கணும்.
அவரு போன தடவை சுயேட்சையா நின்றுக்காரு, எரிவாயு சின்னத்தில் தான் நின்று எரி காட்டு இந்த உருளை இருக்குல்ல அதில் நின்றுருக்காரு. இவங்கள தான் அவர் கொடுத்துருக்க, அவங்க அவர் கேட்கவே இல்லை அதில். அப்போ நீங்கள் யாருக்கு எனக்கு ஒரு இடையூறு பண்ணோம். இப்போ பத்து நாளில் நீங்கள் கேட்குறீங்க பாருங்க, நாங்கள் இந்த சின்னத்தை கொண்டு போகிறதா வேணாவா, இதுக்கு ஒரு அழுத்தம் எனக்கு இருக்குல்ல, அதுக்கு
வருகிற பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாடுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யறாங்க. வேளாண் பட்ஜெட் தனியா இருபதாம் தேதி தாக்கல் செய்யறாங்க. எப்படி பார்க்குறீங்க? வேளாணுக்காக தனியா ஒரு பட்ஜெட் தாக்கல் செய்யறதும் இன்னமும் அந்த எதிர்பார்ப்புகள் விவசாயிகிட்ட இன்னமும் இருந்துகிட்டே இருக்கு.
தனி பட்ஜெட்டில் பயிர் விளையாது. என் உடன் பிறந்தவனே, தனி பட்ஜெட்டில் பயிர் விளையாது. வேலை செய்யணும், நிலத்துல இறங்கி வேலை செய்ய ஆள் இருக்கா? வேலை செய்ய ஆள் இருக்கா? வேளாண்மைக்கு ஆள் இருக்கா? நிலத்துல இறங்கி உழுகாம உழைக்காம எப்படி பயிர் விளையும்? பட்ஜெட்டில் விளையுமா? பத்தாயிரம் கோடி பட்ஜெட் ஒதுக்கியிருக்கு, இல்லை ஒன்றரை லட்சம் கோடி ஒதுக்கியிருக்குன்னா உடனே கடை கடன்னு நெல்லும் வே வேளாண்மை விளைஞ்சிருமா தம்பி? சும்மா சொல்கிறதா, இது வரைக்கும் இல்லை. போன முறை இந்த முறை ரொம்ப நாளாக எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்த பிறகு அதை தீவிரம் காட்டினேன். அதனால இப்போலாம் தனி பட்ஜெட் வேளாண்மைக்குன்னு வருது. செயலாக்கம் பெற்றிருக்கா? போன முறை அறிவித்த நிதிநிலை அறிக்கை இருக்குல்ல வேளாண்மைக்குன்னு, அது ஏதாவது செயலாக்கம் பெற்றிருக்கா? அப்போ இந்த இந்த அறிக்கைக்கு என்ன, இந்த அறிக்கைக்கு என்ன வந்துடும்? ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க. போன தேர்தல் அறிக்கையில் ஏதாவது பலன் இருக்குதா? இந்த தேர்தல் அறிக்கையும் சேகரிக்கிறேன்றீங்க. அது எங்க தொகுதியில் இருக்கிற மக்கள்கிட்ட போய் பிரச்சனையை கேட்டு கொண்டு வரேன்றீங்க. முப்பத்தொம்போது பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தான், நீங்கள் தான் அஞ்சு வருஷம் அந்த தொகுதியில் இருந்திருக்கிறீங்க. மக்களின் பிரச்சனை என்னன்னு தெரியாம நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. இப்போதான் பிரச்சனையை கேட்க போறீங்க. இது எது எந்த பயனாவது இருக்கான்னு பாருங்க.
சார், இந்த சின்ன ஒதுக்கீடு தொடர்பா முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்றீங்க. நீங்க நீதிமன்றத்தை முறையிட போறீங்களா? எப்போ அதுக்கான தயார்?
அதான் செவ்வாய்க்கிழமை இப்போ பேச்சுவார்த்தை ரெண்டு மூணு நாள் நடந்தது, நாளைக்கு விடுமுறை ஆயிடும். அதனால இப்போ நாளை மறுநாள் இறுதியாக என்னன்னு பார்த்துட்டு அவங்க என்ன இவருக்கு ஒதுக்கி இருக்குன்னு அதில் ஏற்றலை. மக்கள் நீதி மய்யம் இருக்குல்ல, அதை அவங்களுக்கு ஒதுக்குன அந்த விளக்கு கை விளக்கு சின்னத்தை வெளியிட்டதுனால அதில் அது வந்துருச்சு. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ ஒதுக்கணும்னு அவசியம் இல்லையே. எனக்கெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் போட்டியிடும்போது தம்பி தேர்தலை அறிவித்து ஒரு வாரம் கழிச்சு தான் எனக்கு சின்னமே ஒதுக்குனாங்க. நீங்கள் இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல, எதுக்கு அவருக்கு போய் கொடுக்குறீங்க? நான் அவருக்கு எதுக்கு ஒதுக்கணும்?
உங்களை கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சி முயற்சியா இருக்கலாம்.
இங்க இருக்கிற அரசியல் தலைவர்களுக்கு அழுத்தம் கொடுத்துருப்பாங்க.
இருக்கலாம்.
நாம் தமிழர் கட்சிக்கு சின்ன எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
அந்த மாதிரி ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்தது நீங்க இப்ப இடையில கூட சொன்னீங்க, பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை அது வந்து இதுக்கான பேச்சுவார்த்தையா?
இல்லை, சின்னத்துக்கான பேச்சுவார்த்தை வந்து தேர்தல் ஆணையர்களுக்கும் ஆணையத்தில் இருக்கிறவங்களுக்கும் எங்களுக்கும் நடக்குது. எல்லா கட்சிகளும் பேசுறதான் தம்பி, உங்களுக்கு தெரியும். இந்த கூட்டணிங்க என்னுடைய கொள்கை முடிவும் உங்களுக்கு தெரியும்.
நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன், போட்டியிட முடியும், போட்டியிடுவேன். என் என்னை என்னை நம்பி நிற்கிற பிள்ளைகள் வந்து நான் தனிச்சு நிற்கிறனால தான் என் கூட நிற்கிறான். இப்போ இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன், நான் அதிமுகவோட போகிறேன், இந்த தம்பி ஏன் என் கட்சியில் சேரணும், நேரடியாக அதிமுகவில் சேர்ந்துருவானே. அதனால அந்த தவறை நான் வாழ்நாள செய்வேன்.
அந்த மாதிரி அழுத்தம் இருக்கா சார்?
அதை விட்டுருங்க.
தமிழகத்துல வந்து நான்கு முனை போட்டி நிலவுவதால் வந்து ஆளுங்கட்சிக்கு அது சாதகமா போயிடும். அதனால வந்து உங்களை ஒரு கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தா வந்து எதிர்கட்சி வேற பிற கட்சிகள், அதாவது பாஜக உள்ளிட்ட கட்சிகளை வந்து ஒரு கணிசமான எண்ணிக்கையில வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்றால உங்களோட ஏழு சதவீத வாக்கு பெறதான் இந்த சின்ன முடக்கம் பண்ணிட்டதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பேச்செல்லாம் இருக்கு. இந்த இதை எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி முறியடிக்க போறீங்க?
ஏன் என்னோட என்னோட விழுக்காடு வந்து ஏழு சதவீதம் நீங்கள் சொல்ல முடியாது. அது திமுகவுடைய பொய்யான பரப்புரை இருக்குது. நான் பிஜேபியின் பி டீம்னு சொல்லி என்ன எனக்கு வாக்கு செலுத்தினா மோடி வந்துடுவார், பிஜேபி வந்துடுவார்னு சொல்லி வம்படியாக அவங்க செஞ்ச பரப்புரை. அதில் கிறிஸ்தவர் இஸ்லாமியர் வாக்கு எனக்கு சுத்தமாக விழ விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. பெரும்பாலும் நடுநிலையாளர்கள் வாக்கு அது விழலை விழலை. அப்போ அந்த மாதிரி சூழல்ல அது எங்கள் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாக்கை பிரிச்சுட்டாங்க. இதெல்லாம் சேர்த்தா என்னோட விழுக்காடு வேற மாற்றம்னு நின்று இப்போ இப்போ வந்து அதை நீங்கள் வந்து நான் போய் அவங்களோட சேர்ந்தேன்னா ஏழு இல்லை, எனக்கு ஒன்று புள்ளி ஏழு விழுமானே தெரியாது, சுழி ஜீரோ புள்ளி ஏழு விழுமானே தெரியாது. அதனால் இந்த கூட்டணிங்கிற பேச்சு இதுக்கு இடம் இல்லை. அது அது இது இதை விடலாம் நெருக்கடி நான் பார்த்தேன் பார்ப்பேன். இதோட நாங்கள் பார்த்துருக்கோம், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
ஒருவேளை இந்த சின்னம் கிடைக்கவில்லை என்றால் இந்த தேர்தலை வந்து எதிர்கொள்வீங்களா இல்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தல்?
கிடைக்கும் கிடைக்கும். நீங்கள் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் கிடைக்கும். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்ல. தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் நாங்கள் எடுத்து வைக்கிற தர்க்கத்துக்கு விளக்கம் சொல்லணும்ல. அப்படியே அவர் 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 ஸ்டேட்டில் நிற்கும்.
சார் காவிரி
எனக்கு என்னுடைய ஸ்டேட் ரெண்டு, புதுச்சேரி, தமிழ்நாடு. நான் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, மகாராஷ்டிரா, டெல்லியிலலாம் எனக்கு அமைப்பு. உலகம் பூரா கட்சி இருக்குது. நாங்கள் போட்டி போட போகிறோம். இந்த மாநிலங்களில் போட்டால் அப்போ வேறு சின்னத்தில், இப்போ மகாராஷ்டிரா நான் போட்டி போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து அங்கே வேற ஒரு சின்னத்தை வாங்கி நின்றுப்பேன். ஆனால் புதுச்சேரியிலையும் தமிழ்நாட்டிலையும் எனக்கு இந்த விவசாய சின்னத்தை ஒதுக்க சொல்லி கேட்பேன். அதில் அவங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை,
புதிய சின்னத்துல போட்டிட்டா வாக்கு வங்கி ச- ச- சரிகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல நீங்க திரும்பவும் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியுமா ஷார்ட் பீரியட்ல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பத்தில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓ ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ நீங்கள் வந்து என் என் சின்ன என்ன அப்படின்னு கேட்டு வாக்கு செலுத்துறது வந்துடுச்சு. இப்போல்லாம் உங்களுக்கு உள்ளங்கையில் இருக்குது ஊடகம், அதனால ஒரு நொடியில் போயிடும்.
புதிய சின்னத்துல போட்டியிடவும் தயாரா தான் இருக்கு.
அப்படி இல்லை, அப்படி அப்படி இல்லை. அதாவது விவசாய சின்னத்தை நான் பெறுவேன், நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க, பெறுவேன்.
சார் கா சார் காவிரி ஆற்றில வந்து காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து மேகதாட்டு அணை கட்டுவதை வந்து கர்நாடக அரசு உறுதி செஞ்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இது நாங்கள் தான் தொடர்ச்சியாக போராடுறோம். எங்கள் ஐயா தான் இதில், எங்கள் ஐயா மணியரசன் இதில் தொடர்ச்சி அவங்க தேர்தல் களத்தில் இல்லாதனால தீவிரமாக அதை எடுத்துக்கிட்டு போகிறாங்க எங்கள் ஐயா. அப்போ நாங்கள் கூட அது நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த பாரதிய ஜனதா வந்திருந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இந்த முடிவை எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு அவங்க ஒன்பதாயிரத்துக்கு ஒன்பதாயிரம் கோடிக்கு மேலே மேகதாதுல அணை கட்டுவதற்குன்னு அந்த தேர்தல் வரைவில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்தால் இவ்வளோ செலவழிச்சு ரெண்டு கட்சியுமே கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இங்கே இருக்கிற கட்சி தலைவர்கள் தன்மானிய தனக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்குற மக்களின் நலம், அவர்களுடைய எதிர்கால நல்வாழ்வை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் கர்நாடகாவில் போய் காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? காங்கிரஸ் கட்சி வந்தால் காவிரியில் தண்ணி தர மாட்டான்னு தெரியும், மேகதாதுல அணை கட்டும்னு அடம் பிடிப்பான்னு தெரியும். அப்புறம் ஏன் போய் ஆதரிச்சிங்க? உங்களை உங்க உருவ பொம்மை எரிப்பான், உங்களை பணமா தூக்கிட்டு போவான், அப்பவும் நீங்க கோவப்பட மாட்டீங்க. இந்த மண்ணின் மக்களினுடைய உரிமை பறி போகுது, அணையை தடுத்து உள்ள போ மேகதாதுல அணை கட்டி எனக்கு என்ன, ஏற்கனவே காவிரியில் தண்ணி வர்றது நான் இவ்வளவு போராடுறேன் ஒரு அணையிலேயே, அப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
நீர்வளத்துறை அமைச்சர் வந்து கட்ட முடியாது அப்படின்னு ஒரு பேச்சை முன் வச்சிருக்காரு தமிழக நீர்வளத்துறை அமைச்சர்.
யார் எங்க ஐயா துரைமுருகன் அவர்கள். கட்ட முடியாது, கட்ட விடக்கூடாது, கட்ட விடக்கூடாது, அது முறை இல்லை. இல்லை அவங்கவுங்களுக்கான வளங்களை நீங்கள் அவங்கவுங்களே பயன்படுத்திக்கிறீங்கன்னா, நீங்கள் தடுத்து நிறுத்திக்குவீங்கன்னா, அப்போ என்னோட வளம் எனக்குன்னு வந்துட்டுன்னா இந்தியா எப்படி இருக்கும்? இறையாண்மை ஒருமைப்பாடு எப்படி இருக்கும்? இவங்க சரணடைவாங்க, இவங்ககிட்ட இடி ரைடு போடுவீங்க, நீங்கள் ஐடி ரைடு போடுவீங்க, என்கிட்ட என்ன போடுவீங்க? என்கிட்ட அதிகாரம் வந்துருச்சு திமிரி நின்ட்டேன்னா நெய் நெய்வேலியிலேருந்து ஒரு சொட்டு மின்சாரம் இல்லை, நரிமணம் பெட்ரோல் எவனுக்கு இல்லை, தடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? என்னுடைய வளம் எனக்குன்னு நின்ட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ நான் பிரிவினைவாதிம்பீங்க, நான் தேச துரோகிம்பீங்க. அப்போ அவங்க செய்யறதெல்லாம் யாரு சொன்னாலும் மதிக்க முடியாது, நீதிமன்றம் சொன்னாலும் மதிக்க முடியாது, அது காவிரி மேலாண்மை ஆணையமா வாரியமா எது சொன்னாலும் கேட்க முடியாது. நாங்கள் க தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்றது எப்படி? அதில் தேசப்பற்று இருக்கு, அதில் தேச ஒற்றுமை இருக்கா? இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடு பேசுகிற ரெண்டு கட்சியும் தான் மாறி மாறி ஆள்றீங்க, ஒன்று காங்கிரஸும் ஒன்று பாரதிய ஜனதா. அதே கர்நாடகன் வரும்போது இறையாண்மை இருக்க மாட்டுது, ஒருமைப்பாடு இருக்க மாட்டுது, தேசப்பற்று இருக்க மாட்டுது. கன்னட மாநில பற்று மட்டும்தானே இருக்கு. அது ஏன்?
சார், சட்டமன்றத்துல பத்து சாதனைகளை பட்டியலிட்டிருக்கார் முதல்வர். சாதனை எப்படி பாக்குறீங்க?
பத்து சாதனையில பெரிய சாதனை இந்த மூணு வருஷம் ஆட்சியை இழுத்து ஓட்டினது தான். அதாவது அதில் கிளாம்பாக்கம்லாம் வருதா? குவார்ட்டருக்கு இருபது ரூபாய் ஏற்றுனதெல்லாம் வருதா? அதெல்லாம் வருதா தம்பி? பத்து சா இருப்பா நூறு விழுக்காடு சாதிச்சிங்கள, அதுல ஏன் பத்தை மட்டும் படிக்கிறீங்க? நேரம் இல்லையா? பத்தை படிங்க, மீதியை வெளியிடுங்க. மீதி தொண்ணூறை வெளியிட்டுருங்க. நூறு விழுக்காடு நிறைவேற்றிட்டேன்னு சொல்லிட்டார்ல ஐயா தமிழக முதல்வர் அவர்கள். பத்து விழுக்காடு படிக்க நேரம் இருந்தது, அசம் சட்டசபையில் படிக்க முடியல, மீதியை வெளியிடுங்க அப்படியே பத்து.
கூட்டுறவு வங்கியில் கடன் பெற்றிருந்தவர்கள் நீங்கள் கட்ட தேவையில்லை, கடன் வேண்டுமென்றால் நகைகளை அடமான வையுங்கள், நாங்கள் வந்து உடனே மீட்டு கொடுப்போம். அதெல்லாம் சொன்னது யாரு? இந்த வார்த்தையை நம்பி அடமானம் வச்சாங்களா வைக்கலையா? மீட்டு கொடுத்துட்டீங்களா? நம்பி வச்சவன் நகையெல்லாம் போச்சு, தெருவில் நிற்கிறான். நிற்கிறானா இல்லையா? அதுக்கு விலை கொஞ்சம் நாங்கள் பாருங்க, அவன் வெறும் டப்பாவை கொடுத்துட்டு கடனை பெற்றுட்டு போயிட்டாங்க. வெறும் டப்பாவை கடன் கொடுத்த மேலாளர் யாரா? அவன் யாரு? கடன் வெறும் டப்பாவை காட்டி நகை இல்லாமல் டப்பாவை காட்டி கடன் பெற்றவன் முகவரி கொடுத்தானா இல்லையா? கொடுத்துருப்பான்ல. அந்த முகவரியில் யார் இருக்கா? ஏய், வெறும் டப்பா கொடுத்து கடன் பெற்றிருக்கான அவன் நடவடிக்கை எடுத்தியா? ஏன்னா திறந்தே பார்க்காம நகையே இல்லாமல் எப்படா கடன் கொடுத்தாங்கன்னு மேலாளர் மேலே நடவடிக்கை இருக்கு எடுத்திருக்கா? இதெல்லாம் நம்ப முடியுமா? அந்த நாட்டில் நம்ப சொல்றீங்களா? இதான் பகுத்தறிவாதிகள் இருந்த ஆளுகிற ஆட்சியின் முறையாது. கொடுமை இதெல்லாம். நீங்க அது அது அப்புறம் அது தேர்தல் நேரத்தில் பேசணும், இப்போ பேச வேணாம். வேற ஏதாவது கேளுங்க. அது இந்த மாதம் இறுதியில் இப்போ அது தேர்தல் இவங்க கூட்டணி முடிவு பண்ணுறது முடிவு பண்ணிட்டு தான் தேர்தல் அறிவிப்பாங்க. அறிவிச்சோன்னா அடுத்த அடுத்த நாள் அறிவு நம்ம போட்டுருவோம், அவ்வளோதானே. நம்ம தயாராக இருப்போம்.
சார், என்ஐஏ சோதனை
இப்போ அன்னைக்கு ஒரு மார்ச்சுங்கும் போது நம்ம கிளம்பிடுவோம். செட் கோலாம் கிடையாது.
ரெகுலரான கொஸ்டின் தாண்டி எப்பவுமே கருப்பு சட்டையோட இருக்கிறவர் இப்ப கலர் சட்டைக்கு மாறி இருக்கீங்க, தாடி இதெல்லாம் என்ன இருக்கு?
கருப்பு சட்டையோட எப்பவுமே இல்லை. அது அது ஒரு காலகட்டத்து கருப்பு சட்டையோட இருந்தால் எல்லாம் திட்டுறீங்க, கருப்பையே போட்டுக்கிட்டு வர நீ என்ன மறுபடியும் தீக்கான்னு. நிறைய பெண்கள் சகோதரர்கள் சகோதரிகள்லாம் இந்த நிறைய பேர் வந்து எனக்கு சட்டைகளை வாங்கி வாங்கி பா அனுப்பி விட்றீங்க, இதை போட்டுக்கன்றீங்க. அப்போ இது எது கருப்பு சட்டையிலே இருக்கின்றீங்க? சட்டையை போட்டாலும் கலட்டினாலும் நம்ம அப்படி தான் இருப்போம்ங்கிறது வேறு. இது ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக தம்பி விக்னேஸ்வரன் படத்தில் நடிக்கிறான். அவர் அவருக்கு விருப்பம் இல்லை. அண்ணன் தேர்தல் நேரத்தில் என்ன தாடிங்கன்னு என் தம்பி ரவிவர்மன் ஒளிப்பதிவாளர் இருக்கார்ல, அவர் வித்தியாசமாக அண்ணனை காட்டணும், அண்ணன் தாடி வச்சு நான் பார்த்துருக்கேன் நல்லாயிருக்கும் அப்படின்னா அவர் பிடிவாதத்தில் வளர்க்க வச்சிருக்காரு, வளர்த்துருக்கேன். இது ஒன்றும் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு வரலாறா
என்ஐஏ சோதனை நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை முடக்கி நினைக்கிறீங்க?
முடங்கி இருக்காப்பா?
நீங்க என்ன சொல்றீங்க?
அம்மா அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஐயம் இருக்குது, அதை விசாரிக்கணும் அப்படின்னு விசாரித்து தெளிவு வரணுங்கிறாங்க. அதுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுத்தோம்.
வீடியோக்கள் அனைத்தையும் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோக்கள் அனை இதுவரை பதிவிட்ட
அது தம்பி துறைக்கிட்ட மட்டும் அவர் கொடுத்துருக்காரு. என்கிட்ட கேட்டார் என்னென்ன சொல்லணும், பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்கிறார். சப்ஸ்கிரைப்
சார், திருமாவளவன் கண்டனம் செலுத்தியிருக்கிறாரு இந்த சோதனையை.
அண்ணனும் சொல்லியிருக்காங்க. அது நிறைய பேர் எஸ்டிபிஐ இந்த அண்ணன் ஜவஹர்லால் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எங்கள் சகோதரர் வேல்முருகன்ல எல்லாருக்கும் என்னுடைய அன்பும் நன்றியும். தெரியுது அது வேணும்னு செய்கிறாங்கன்னா அதனால அதை அந்த செயல் தவறுது கண்ணி. இங்கே யார் நீங்கள் மக்கள் அரசியல் இருக்கிறோம், மக்கள்கிட்ட போய் வாக்கேட்டு நம்ம ஜனநாயக ஒரு அமைப்பு அது போய் துப்பாக்கி செய்து தோட்டா செய்து இப்படிலாம் சொல்கிறது. அப்படின்னா எங்ககிட்ட ஆயுதம் வாங்குமா இந்தியா? நான் வேணால் நல்லா துப்பாக்கி தயாரித்து கொடுக்குறேன். சும்மா ஒரு இதுதான் அது.
விவசாயிகள் வந்து கடந்த அஞ்சு ஆறு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவே இல்லை.
எந்த போராட்டத்தை கண்டிருக்கு? பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு சொல்லிட்டு அறுநூறு ஒரு ஓராண்டுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு, ரெண்டு ஒன்றரை ஆண்டுக்கு மேலே போயிட்டு இருக்கு. திரும்பி பார்க்குறாங்களா? எந்த போராட்டத்தை கண்டுக்கிறாங்க? அமோனி இந்த வாயு கசிஞ்சிருச்சுன்னு, காற்று கசிஞ்சிருச்சுன்னு போராடினாங்கல்ல, போராட்டத்தை இதை ஏற்று பார்க்குறாங்களா? மக்களின் போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கிற ஆட்சியாளர்கள் அதிகாரங்கள் இங்கே நிறுவப்படலை. அதை விட்டுருங்க, அது அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. இப்போ டெல்லியில் மட்டும் வேளாண்குடி மக்கள் எட்டு மாதத்துக்கு ஒன்று அரிசி பருப்பை கொண்டு வந்து இறங்கிட்டான், ஏற்று பார்க்க போறாரு அவரு? சொல்லுங்க. பஞ்சாப்ல இருக்க கோயிலுக்கு வேணா போவார், போராடுற விவசாயிகளை பார்க்க மாட்டார். இங்கே அப்படிதானே திருவிழி இது ஸ்ரீரங்கம் போனாங்க, ராமேஸ்வரம் போனாங்க, தனுஷ்கோடி போனாங்க. ஆனால் பக்கத்தில் தூத்துக்குடியில் நாங்கள் பல்லாயிரக்கணக்கில் வெள்ளத்தில் சேதப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் அவதிவிட்டோம், நூற்றுக்கணக்கில் செத்தோம். ஒரு ஒரு பார்வை இல்லையே. அது அவங்களுக்கு அது எல்லாம் பிரச்சனை. அவங்க கோயில்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் குடிச்சிக்கிட்டே இருப்போம். ரெண்டு பேருக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு. அவங்க வணங்குற சாமியை பேசுவாங்க, நாங்கள் வாழுகிற பூமியை பற்றி கவலைப்படுவோம், பூமியை பேசுவோம். ரெண்டு பேருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதனால அதை பேசி பயன் இல்லை.
விசிகாவுல நாட்டு மாநிலனுடைய மருமகன் வந்து சேர்ந்திருக்காரு. அவருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அதை விமர்சிச்சு உங்க கட்சியுடைய நிர்வாகிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. என்னன்னா திருமாவளவன் திருமாவளவன் அவர்கள் வந்து சேர்த்து வச்சாரா அப்படின்னு.
அது கட்சியோட நிர்வாகிகள் அதை அறியாமல் புரியாமல் பேசுறது. என்னோட கருத்து, என்னோட நிலைப்பாடு இல்லை. கட்சி எங்கள் அண்ணனோடையது, கொள்கை முடிவெடுக்க வேண்டியது அவரோடது. அவர் யாரையும் சேர்க்கலாம், அது அவருடைய விருப்பம். அதில் போய் நம்ம தலையிட முடியாது. நான் இப்போ ஒருத்தருக்கு இடம் கொடுக்குறேன் தேர்தல் நிற்க, இவர் கொடுத்துருக்காருன்னா அது எங்கள் கை என் என் கட்சி என்னுடைய முடிவு, அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அது எங்கள் அண்ணன் முடிவு, அவர் எதை எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். அதில் போய் தலையிட்டு பேசிட்டு கொண்டில்லை. என் கட்சிக்காரங்க பேசினாலும் தப்பு, அது தேவையற்றது. அது அவருக்கு தெரியாதா? இவ்வளோ காலம் கட்சி நடத்த வந்தவருக்கு தெரியாதா? யாரை துணை பேச்சாளர் ஆகணும், எதுக்காக சேர்க்கணும், ஏன் சேர்க்கணும்னு அவர் சிந்திக்க மாட்டாரா என்ன? அதில் போய் நீங்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
விசிகாவுடைய வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி பாட்ஷா அவர்களை போய் சந்திச்சது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா பிஜேபி அவர்கள் பிஜேபி தரப்புல சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அவர் கூட நாற்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். என்னை சொல்லுவீங்களா? சொல்லுங்க. சந்திக்கிறதுலாம் அப்படிங்க. பாஷா பாய் எனக்கு அப்பா, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அவர் வெளியில் வரணும்னு நான் விரும்புகிறேன். அந்திம காலம் ஆயிடுச்சு, இனிமேல் நான் என்னடா பண்ண போகிறேன் மகனே, பேரம்பேத்தியை பார்த்துட்டு செத்து போகிறேன், என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வான்றாரு. பதில் சொல்லுவீங்களா நீங்கள்? சிறை விடுப்பில் வரும்போதெல்லாம் எனக்கு பேசி அழுகிறாரு. நான் அழுகிறத தவிர, கண்ணீரை தவிர விட்ட பதில் இல்லை. பார்க்குறதுலாம் இதெல்லாம் ஒரு நட்பு, இதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டிய மனித உறவுங்க. இதில் போய் என்ன நீங்கள் அரசியல் கலக்குறீங்க? குண்டு வன்னியரை சொல்லி தான் அப்பா வச்சாரா? அந்த கலவரம் அப்படி தான் வந்துச்சு, அந்த பிரச்சனை வந்துச்சா?
இதெல்லாம் தேவையில்லாதது. போட்டு அதில் தொடர்படுத்தி இதில் தொடர்படுத்தி இப்போ பிஜேபிக்காரர் ஒருத்தர் சந்திச்சுட்டா அப்படி எல்லாம் பேசிட்டு கூடாது. அரசியல் கருத்தியல் கோட்பாடு முரண்பாடு வேற, மானுட உறவு வேற. ரெண்டையும் போட்டு சேர்த்துக்கிறது தான் இங்கே இந்த இந்த திராவிட கட்சிகள் வந்து அந்த கர்மம் வந்துச்சு. கேரளாவில் ரெண்டு முன்னாள் முதலமைச்சர் இன்னாள் முதலமைச்சர் ஒன்றா உட்காந்து பேசிட்டு, வட இந்தியாவிலலாம் ஆயிரம் கருத்து முரண்பாடு ஒன்றா உட்காந்து பேசுவாங்க. ஒரு தேநீர் இந்த பங்கு வச்சு விவாதிப்பாங்க. இங்கே அப்படி இல்லையே. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகன் இருக்கிறவன் உயர்ந்த சாதின்னு இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும். ஒரு மதம் சார்ந்த இன்னொரு மதம் சார்ந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும், திருமணம் பண்ணிக்க முடியும். ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் மகனுக்கு திமுக மாவட்ட செயலாளர் மகளை கட்டி கொடுக்க முடியுமா? முடியுமா சொல்லுங்க. அப்ப எவ்வளவு பெரிய அரசியல் தீண்டாமை இங்க இருக்கு. நீ என்ன முற்போக்கு பேசுற? சமத்துவம் சகோதரத்துவம் பகுத்தறிவுலாம் பேசுற. கட்டி கொடுக்க முடியுமா முடியாது சொல்லுங்க? முடியாதுல்ல. தாமரைக்கனி செத்ததுக்கு இன்பத்தமிழன் போக முடியல, அப்பன் செத்ததுக்கு போக முடியல. அப்ப அரசியல் தீண்டாமை இருக்கு. தேவையில்லாத க இது இது இந்த இந்த அநாகரிகத்தை உருவாக்குனது இந்த மாநிலம் மட்டும்தான். கேட்டா நாங்க முற்போக்கு, பகுத்தறிவு, மானுட உரிமை, மானுட நேயம் எல்லாம் பேசுறது. அதெல்லாம் அப்படிலாம் போய் அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி வன்னியரசெல்லாம் பார்க்கணும். நான் போய் பார்ப்பேன். என்ன நாங்கள் நாங்கள் ஐம்பது நாள் அந்த சிறையிலே உட்காந்து எல்லாம் ஒன்றா நாங்கள் பலம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் ஒன்றா கூடி போய் வார்த்தை பேசினாங்க அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டா? அது கொடுமை. மகிழ்ச்சி.